அல்லாஹ் குர்ஆனிலே கேட்பான். பில்லதி ஹுவ அத்னா கைர், தாழ்ந்ததை, அற்பமானதை, ஒன்றுக்கும் ஆகாததை ஒரு உயர்ந்த பொருளுக்கு பகரமாக வல்லவா நீங்கள் தேடுகிறீர்கள் என்று குர்ஆன் கூறுகிறது. இது போன்ற பிரமத கலாச்சாரங்களை பின்பற்றுபவர்கள் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் என்ற பெயரால் ஏதோ இன்றைக்குத்தான் அவருக்கு வருஷம் பிறப்பது போலவும் இஸ்லாத்திற்கு சம்பந்தமில்லாத அந்த செயல்பாடுகளின் மூலம் தன்னை அடைந்து கொள்பவர் யோசிக்க வேண்டும். உலகத்தின் எந்த யூதனும் எந்த கிறிஸ்தவனும் எந்த ஆங்கிலேயனும் ஏன் மாற்று கலாச்சாரத்தை உலகத்தில் பரப்பி வருகிற யாரும் அவர்கள் இஸ்லாமிய பண்டிகைகளை கொண்டாட மாட்டார்கள். அவர்களுக்கு ரம்ஜான் கொண்டாட்டம் அல்ல, பக்ரீத் கொண்டாட்டம் அல்ல, அது யாருக்கோ உள்ளது. தன்னுடைய தனித்தன்மையை விட்டுக் கொடுக்காமல் தன் பண்டிகையை மற்றவனுக்கு பரப்புவதை தொழிலாக கொண்டிருக்கிற ஒரு இடத்தில் இஸ்லாமிய பண்டிகைகள் அவர்களால் கொண்டாடப்படுகிறதா என்ற ஒரு சின்ன யோசனையாவது நமக்கு வேண்டுமே. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் என்கிற புனித பயணம் மேற்கொண்டதன் பின்னணியில் நிறைய செய்தி சொல்லப்பட்டாலும் ஒரு செய்தி உறுதியானது. முஸ்லிம்களுக்கென்று தனி இடம் வேண்டும், அவர்களின் அடையாளங்களை பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களின் தனித்துவங்கள் தடையில்லாமல் இயங்க வேண்டும், அப்படி ஒரு ஊர் வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுக்கி எடுத்த போது அல்லாஹ் காட்டி தந்த இடம் மதீனா நகர். இஸ்லாமிய தனித்துவத்தை நிறுவுவதற்கு மேற்கொள்ளப்பட்ட பயணம் ஹிஜ்ரத். அந்த அடிப்படையில் வேறு யாருடைய பழக்க வழக்கமும் நம்மை பாதிக்க கூடாது. உண்மை முஸ்லிம்களுக்கு அடையாளம் அவர்கள் தங்கள் அடையாளத்தை அடுத்தவர்கள் மீது வேண்டுமானால் தாக்கத்தை ஏற்படுத்துவார்களே தவிர பிறரின் தாக்குதலுக்கு இலக்காகி போகிற ஈமானின் பலவீனம் உள்ளவர்களாக முஸ்லிம்கள் ஒருபோதும் இருக்க மாட்டார்கள். அர்த்தமற்ற புத்தாண்டு கொண்டாட்டங்கள் காலந்தோறும் அது இன்னமும் நவீனப்படுத்தப்பட்டு ஆட்டங்களும் பாட்டங்களும் கொண்டாட்டங்களும் விரிவுபடுத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் கலாச்சார சீரழிவைத்தான் ஒவ்வொரு வருஷமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் சொல்லுகிறபடியே புத்தாண்டு அன்னைக்கு நல்லா இருந்தா வருஷம் பூரா நல்லா இருக்கலாம், புத்தாண்டு அன்னைக்கு காசு கிடைச்சா வருஷம் பூரா காசு கிடைக்கும், புத்தாண்டு அன்னைக்கு இப்படி இருந்தா வருஷம் பூரா அப்படித்தான் என்ற விவாதமே முதலில் இஸ்லாமிய கான்செப்டிலே வராது. அந்த கருத்தே முதலில் தப்பு. இஸ்லாமிய புத்தாண்டாக இருந்தாலும் சரி, முதல் நாள் சரியா இருந்தா கடைசி வரையும் சரியா இருக்குங்கிற கருத்து இஸ்லாமிய ஏற்புடைய கருத்து அல்ல. ஒருவேளை அப்படி வைத்துக் கொள்வோம், முதல் நாள் நல்லா இருந்தா வருஷம் பூரா நல்லா இருக்கும்னா முதல் நாள் பூரா நாடு பூரா குடிச்சிட்டு ஆடினா அந்த வருஷம் விளங்குமா? முதல் நாள் பூரா விபச்சாரம் கட்டவிழ்த்து விடப்பட்டால் அந்த வருஷம் விளங்குமா? முதல் நாள் முழுக்க இரவு பன்னெண்டு மணிக்கு தெருவில போக முடியவில்லை என்கிற அளவுக்கு பொதுமக்களுக்கு இடையூறு செய்வதென்றால் அந்த வருஷம் விளங்குமா?
முதல் நாளை போலத்தான் எல்லா நாட்களும் என்கிற இந்த கான்செப்டின் படி வைத்து பார்த்தாலும் கூட இந்த அர்த்தமற்ற கொண்டாட்டங்கள் எந்த வகையில சேரும்? நாம் யோசிக்க வேண்டும். இஸ்லாமினுடைய அமைதியான ஆர்ப்பாட்டம் இல்லாத பண்டிகைகளில் இது போன்ற ரணகலங்களுக்கெல்லாம் வேலை இல்லை. இது போன்ற அர்த்தமற்ற பண்டிகைகளுக்கும் கோஷங்களுக்கும் வேலை இல்லை. சரி, அப்படியாவது ஏதாவது புத்தாண்டு என்ற பெயரில் இன்னமாவது செய்கிறார்களான்னு யோசிச்சா, இஸ்லாமிய பண்டிகைகள் இருக்கு இல்லையா, அதிகாலை தொழ வேண்டும், தூய்மையாக குளிக்க வேண்டும், நல்ல ஆடை உடுத்த வேண்டும், ஏழைகளுக்கு தர வேண்டும், அவர்கள் வயிறு நிரம்ப வேண்டும், அதற்கு பிறகு பெருநாள் தொழ வேண்டும், சகோதரர்களை முசாபகா செய்ய வேண்டும், கட்டி தழுவ வேண்டும், உறவினர்களை சந்திக்க வேண்டும். அழகாக மனித குண நலன்களின் அணிவகுப்புகளை கொண்டிருக்கிற நம்முடைய பெருநாட்களை பார்த்துவிட்டு மறுபக்கம் கொஞ்சம் திரும்பி இவர்கள் ஏதாவது புத்தாண்டு என்ற பெயரால் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தால், காலையில எந்திரிச்ச உடனே போடுற டிவி, அதுல சாயந்தரம் வரை நிகழ்ச்சி ஓடும். நாட்டிலே ஆக பெரிய அந்தஸ்தில இருக்கிற சினிமா நடிகர் நடிகைகள் அவங்க எப்படி மேல வந்தாங்கன்னு பேட்டி கொடுப்பாங்க. நாட்டுக்கு ரொம்ப தேவையான செய்தி. பொறுப்பிற்கு வந்து ஆக ஒரு ஒரு படத்திலேயோ அல்லது சினிமா துறையிலேயோ கரை கண்டுவிட்ட நாலு படங்களில் நடித்து புகழ் வாங்கி விட்டவர்கள் பேட்டி கொடுப்பார்கள், எப்படி இந்த துறையிலே முன்னேறினார்கள். அதை உட்கார்ந்து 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 விளக்கெண்ணை விட்டு கண்ணிலே சாயந்தரம் வரை பார்த்து விட்டு, அதற்கு பிறகு ஏதாவது சினிமாவுக்கு போய்விட்டு, அதற்கு பிறகு பீச்சுக்கு போய்விட்டு, இரவு பன்னெண்டு மணிக்கு பட்டாசோடு காத்திருந்து கூடவே அரசு மதுக்கடைகளில் போய் நன்றாக ஊற்றிவிட்டு பார்களிலே டான்ஸ் ஆடிவிட்டு நள்ளிரவு வரை அந்த புத்தாண்டை வரவேற்கிறார்கள். இப்படி பிறக்கிற புத்தாண்டு வருஷம் முழுவதும் நாசமா போக என்பதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? முழுக்க முழுக்க அர்த்தமற்ற ஆட்டங்கள் தானே இது. எந்த அடிப்படையிலாவது மனித அறிவிற்கோ மனித பண்பாடுகளின் மீது கட்டி எழுப்பப்பட்டதாகவோ இருக்கிறதா? இல்லை. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பண்டிகைகளை தவிர உலகத்தில் நீங்கள் எங்கு தேடி பார்த்தாலும் அழகான பண்பாடுகளை சுமந்த பண்டிகைகள் என்று நீங்கள் எதையும் சொல்ல முடியாது, எதையும் சொல்ல முடியாது. அவ்வளவு அழகிய மார்க்கத்தை கையில வைத்துக் கொண்டு போவர் வருவோரை எல்லாம் ஹாப்பி நியூ இயர் என்று சொல்லிக் கொண்டு சுற்றுகிறோம் என்றால் சார்ந்திருக்கிற இஸ்லாமிற்கும் கொண்டிருக்கிற ஈமானுக்கும் என்ன அர்த்தம்? நாம் என்ன பிறரால் தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய அளவுக்கு, பிறர் நம்மை உள்ளத்தை மாற்றக்கூடிய அளவுக்கு பலவீனமானவர்களா? அப்படி என்றால் அந்த ஈமான் எவ்வளவு புதுப்பிக்கப்பட வேண்டும். முழுக்க முழுக்க மதுவும் விபச்சாரமும், மதுவும் மாதுவும், அதற்கு பிறகு ஆட்டங்களும் கொண்டாட்டங்களும். அந்த இரவினுடைய புரோகிராம் லிஸ்ட்ல மிக முக்கியமாக இந்த ரெண்டு இருக்கும், மதுவும் மாதுவும். சில நாட்களுக்கு முன்னாலேயே பெரிய பெரிய ஹோட்டல்கள், ரிசோர்ட்டுகள் எல்லாம் தொடங்கிவிடும். எங்களுடைய ஹோட்டலில் இந்த நடிகை ஆடுகிறார் என்று விளம்பரங்கள், டிக்கெட் கிடைக்காத அளவுக்கு முன்பதிவுகள். என்ன ஒரு அர்த்தமற்ற கொண்டாட்டம் இது! விபச்சாரத்திலேயும் மது குடிப்பதிலேயும் தொடங்கும் ஒரு வருஷத்தை குறித்து யோசிக்க வேண்டாமா? கடந்த வாரம் கற்பழிப்பை ஒட்டி விபச்சாரத்தின் நிறைய செய்திகள் இந்த ஜும்மா மேடையில பேசப்பட்டது.
அதே போலத்தான் மது. புத்தாண்டு கொண்டாட்டத்தை அன்று ஜனவரி ஒன்றிலே மாத்திரம், அந்த முந்தைய மாலை மாத்திரம் மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்டேட்டை நடத்தக்கூடிய அளவுக்குள்ள மிகப்பெரிய வருவாய் டாஸ்மாக் மூலம் தருவதாக பெறுவதாக அரசு செய்திகள் கூறுகிறது. மிகப்பெரிய அளவில் விற்பனை. தண்ணி அடிக்காதவன் எல்லாம் அன்றைக்கு தண்ணி அடிக்கிறான். இது எந்த வகையான புத்தாண்டு? எந்த அடிப்படையில் இதை வரவேற்கிறார்கள்? அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அல்லாஹ் சொல்லுகிறான், யுஹில்லு லஹுமுத் தய்யிபாத் வ யுஹர்ரிமு அலைஹிமுல் கபாயித். அல்லாஹ் அல்லாஹ்.